அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற இன்றைக்கி ஒரு முருங்கை இலை பொடி தாங்க செய்ய போகிறேன். உங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கா, இல்லாட்டி இரும்பு சத்து உங்களுக்கு கம்மியாக இருக்கா, எப்பயுமே நமக்கு வந்து சோர்வாக இருக்கா உடம்பு, கை கால் வலி எல்லாத்தையும் இது வந்து சரி பண்ணும். உணவில் இதை வந்து அடிக்கடி நீங்கள் இந்த பொடியை சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு ஹெல்த்தாகவும் உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு அரை கப் அளவுக்கும் நான் வந்து வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேங்க. இந்த வெள்ளை உளுந்து நல்லா வாசனை வர வரைக்கும், கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இருந்தாலும் பரவாயில்லைங்க, இதை விடவே உங்களுக்கு அது நல்லாவே ஹெல்த்தாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதே மாதிரி ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து கடலைப்பயிறு சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்துக்கலாம். இந்த பொடியில் வந்து உங்களுக்கு ஹீமோகுளோபின் நிறையவே இருக்குங்க. நம்ம முருங்கையில் சேர்த்து செய்கிறதுனால அவ்வளோ ஒரு இரும்பு சத்தும் நமக்கு நிறைய இருக்கும். அந்த கடலைப்பயிரும் வறுத்துட்டு அதே மாதிரி அரை கப்பு துவரம்பயிறு சேர்த்து நம்ம அதே மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து கலர் மாறுற வரைக்கும் மட்டும் வறுத்துக்கோங்க. அதே சமயம் கருக விட்டுறக்கூடாது. எல்லாம் அதே சமயம் நல்லா வாசனையாகவும் வரணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அதையும் நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து அரை கப்பு அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கிறேன். இதை வந்து பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது லேசாக நம்ம வந்து வறுத்தலாம். ரொம்ப நேரம் இதை வந்து நம்ம வந்து வறுக்க தேவையில்லை பொட்டுக்கடலையை மட்டும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து இது ரெண்டையும் ஒரு செகண்ட் நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். நல்ல ஒரு செரிமானமும் ஆகும், அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. அந்த ஒரு பொடி இருந்தால் போதும், குழம்பு இல்லைனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ அதுலேயே ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் நான் வந்து சேர்த்து அதையும் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்துற போகிறேன். பாருங்கள், காரம் கூட குறைச்சி உங்கள் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு பூண்டை மட்டும் தோலோடு நான் வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமான குவான்டிட்டியில் தாங்க செஞ்சுருக்கேன். எல்லாமே ஒரு அரை அரை கப் அளவில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் நிறைய செய்யணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அளவுகளை வந்து கூட்டிக்கோங்க. பூண்டையும் வறுத்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேங்க. அந்த கருப்பு எள்ளில் கல் மண் தூசு ஏதாவது இருக்கும், அதனால் நான் வந்து கழுவிட்டு இப்போ வந்து அது பட்டு பட்டுன்னு தெரித்து வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். டெய்லிக்கு நம்ம ஒரு நாளைக்கு ஒரு அரை ஸ்பூன் ஆகுது இந்த மாதிரி எள்ளுலாம் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா உடம்புல அவ்வளோ ஒரு இரும்பு சத்து நமக்கு வந்து சேர்ந்துருங்க. இப்போ எல்லா பொருளையும் வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து முருங்கையில் ஃப்ரெஷ்ஷான முருங்கையில் கழுவி எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சிருந்தது சேர்த்து நம்ம வந்து இதுக்கு இதுவும் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்க போகிறேன். நம்ம கையால் எடுத்து பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு உடையிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் வந்து இதை வந்து வறுத்து எடுத்துருங்க. அந்த முருங்கையிலேயே சரியாக நம்ம வந்து வறுக்காத அப்படியே சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த முருங்கையிலையோட பச்சை ஸ்மெல் நம்ம வந்து அந்த பொடியில் அப்படியே தெரியுங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது. நல்லா ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு கல்லுப்பு மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்ல ஒரு நைஸான பவுடராக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இந்த ஒரு பொடி போதுங்க. ஒரு ஸ்பூன் நெய்யோட இல்லாட்டி நல்லெண்ணெயோட நீங்கள் ஒரு சாதம் இல்லாட்டி இட்லி தோசை இதோடு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஹெல்த்தாகவும் இருக்கும் நமக்கு. நம்ம இந்த இரும்பு சத்துக்கெல்லாம் நம்ம ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம எங்கேயும் தேடி அலைஞ்சு போக தேவையில்லைங்க. நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்களா இதை வந்து ஒன் மந்த்து கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூடான சாதத்தோடு இந்த பொடி சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் காய்ச்சி ஊற்றி நம்ம வந்து சாப்பிட போகிறோம். அவ்வளோ தூரம் அட்டகாசமான சுவையில் இருந்துச்சு. நல்ல ஒரு ஹெல்த்தான பொடியை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாளைக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கும் தெரியுமா. என்றைக்குமே சூடான சாதத்தோடு நீங்கள் வந்து இந்த மாதிரி பொடியெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லிக்கு கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தான பொடியை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.